Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு பூசணிக்காய் சாம்பார் எப்படி ஈஸியாக பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். பருப்பே தேவையில்லை. நம்ம ஒரு சூப்பராக பூசணிக்காய் மட்டும் வச்சு நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி எப்போவுமே நான் வந்துட்டு மாதத்தில் இந்த மாதிரி முழுசாக ஒரு பூசணிக்காய் வாங்கிப்பேன். அதை சிறுவ சிறுவ நான் வந்து குக்கிங்க்கு யூஸ் பண்ணிப்பேன். இப்போ வந்துட்டு நான் 2 பீஸ் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இதோட தோல் நமக்கு ரொம்ப தடிம்பலாக இருக்கும். அதனால் வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு சிரமமாக தான் இருக்கும். அதனால் வந்துட்டு நான் வந்து இவ்வளோ பெரிய பூசணியும் வந்துட்டு சாம்பார் வச்சோன்னா நம்ம அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் ஆள் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற 3 பேருக்கு நான் வந்து ஒரு 2 பீஸ் குட்டி குட்டியாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதோட தோலெல்லாம் நம்ம செதுக்கி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி பீட்ரூட் தோசையும் பாலக்கீரை தோசை தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணியிருந்தேன். நீங்களும் வீட்டில் வெள்ளை தோசையில் தோசை மாவாக கொடுக்காம இந்த மாதிரி கலர் தோசையாக கொடுங்க. பாருங்கள், உள்ளே ரொம்ப நம்ம ஆர்டிஃபிஷியல் கலரே இல்லை, இதெல்லாம் வந்துட்டு நேச்சுரல் கலர். பார்க்க எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி நான் சொல்லுவேன். இந்த மாதிரி நம்ம பூசணிக்காவை தோல் செத்தி எடுத்துக்கலாம். இதை நல்லா நம்ம சீடெல்லாம் எடுத்துகிட்டு கழுவிக்கோங்க. இதை கழுவுனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகாய் இதை நல்லா குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு ஈஸியாக வெந்து கிடைக்கும். இப்போ இதே மாதிரி நான் இதையுமே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு ஷேப்ஸ் எல்லாம் கிடையாதுங்க, நம்ம இஷ்டம்தான், குட்டி குட்டியாக போட்டுக்க வேண்டியதுதான். நமக்கு வந்து வெந்து வரணும், அதுக்காக நான் இந்த மாதிரி ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் பீட்ரூட்டு அரைச்சி மாவில் கலந்துட்டேன். இது ஒரு 10 மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சாம்பார் ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பூசணிக்காய் தான் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், பருப்பே இல்லாத ஒரு இட்லி தோசைக்கெலாம் சூப்பரான இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 10 மினிட்ஸில் நான் இதை ரெடி பண்ணிடுவேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதோடு வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம குக்கர் வேக வைக்கிற அளவுக்கு நான் எல்லாமே தோராயமாக தான் போடுவேன். உங்களுக்கு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதோட கொஞ்சமாக நான் சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சோம்பு எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் சீரகம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இது காரத்துக்கு கூட வந்துட்டு வரக்கார பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்கன்றதுக்காக நான் வந்து அந்த பொடியெல்லாம் ஆட் பண்ணலை. ஃபைனலாக குழம்பு பொடி தான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம இதை குக்கரில் வந்து 4-5 விசில் வச்சு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல மேஷ் ஆகி கிடைக்கும். அந்த பூசணிக்காய் தடிமலாக இருக்கும் அதோட அந்த சதை பகுதியெலாம். அதனால் நமக்கு நல்லா வெந்து கிடைக்கிறதுக்காக நான் 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ அது நடுவில் வந்துட்டு நான் கொஞ்சமாக கடலை மாவு, ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள் ஆட் பண்ணி நல்லா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
அதோட டெக்ஸ்டர் எடுத்து கொடுக்கறதே இந்த ரெண்டு பொருள் தாங்க. இதோட கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணி தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கட்டி கட்டியாக அப்படியே தான் அந்த சாம்பாரில் இருக்கும். அதனால் நல்லா லம்ஸ் இல்லாமல் வேணும்னா ஃபில்ட்ரு பண்ணி கூட எடுத்துக்கோங்க. இதோட நான் தாளிப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் எண்ணெயில் நம்ம பெருங்காயத்தை ஆட் பண்ணால் வீடே கொஞ்சம் மணக்கும், சாம்பார் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் 5 விசில் விட்டு எடுத்தோடனே மேஷர் வச்சு நல்லா மேஷ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு அந்த சூடுலேயே நம்ம பண்ணாதாங்க எப்போவுமே எந்த வெஜிடபிள்ஸ் வந்தாலும் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். இப்போ நான் அது ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, கடலை மாவு வித்து குழம்பு பொடி, அதை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து அந்த தாளிப்பையும் ஆட் பண்ணி போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா நல்லா கொதிக்கணும். ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை, அந்த கடலை மாவு பச்சை வாசனை, குழம்பு பொடி பச்சை வாசனை போகணும் நமக்கு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோ பெரிய குக்கர், என்கிட்ட சின்ன குக்கர் இல்லை, பெரிய குக்கர் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், பருப்பே இல்லாமல் ஒரு சூப்பரான சுவையான ஒரு பூசணிக்காய் சாம்பார் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். இது இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையாகவே நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் தோசை தவா வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்துட்டு வெள்ளை தோசையாக ஊற்றாமல் பீட்ரூட் தோசை தான் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கலருக்கு தான் அட்ராக்ஷன் அவங்க கிட்ஸு. நான் இது வந்து பிங்க் கலருக்குனால என் பையன் பிங்க்கு தோசைன்னு சொல்லுவான். அதில் நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டே நான் ஆயில் அப்ளை பண்ணனால தோசை நமக்கு நம்ம ஏத்தாப்பில் சுற்ற வராது. நெக்ஸ்ட் டைம் எண்ணெய் போடாமல் நம்ம சுற்றணுன்னா நல்லா வரும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு செகண்ட் தோசை எப்படின்னு எண்ணெய் போடாமல் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். செகண்ட் தோசை வந்து எண்ணெய் போடலை, அப்போ தான் நமக்கு சுத்தத்துக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் போட்டோன்னா அது உள்ளுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு தான் நம்ம எப்போவுமே எண்ணெய் ஆட் பண்ணணும், தவா நல்லா இதாகணும். பாருங்கள், சூப்பரான ஒரு பீட்ரூட் தோசை வித்து பூசணிக்காய் சாம்பார் ரெடி. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். இதோடையே நான் பாலக்கீரை தோசையும் உங்களுக்கு எப்படி பண்ணணுன்றதை சொல்கிறேன். பாலக்கீரையை நல்லா பிளான்ச் பண்ணிக்கோங்க. பாலக்கீரையை கீரையாக கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க பசங்க. இட்லி தோசை சாப்பிட்றனால நம்ம தோசைக்கெலாம் இப்படி தான் ஆட் பண்ணிக்கணும். நல்லா பிளான்ச் பண்ணி எடுத்துட்டேன் சுடு தண்ணியில் போட்டு. இதோட கொஞ்சமாக கார்லிக் ஆட் பண்ணிக்கோங்க, பசங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். இதோட கார்லிக் ஆட் பண்ணி நல்லா மைய அரைய விட்டு எடுத்துக்கோங்க. இது தோசை மாவில் கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. நல்லா அது எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி கிடைக்கும் நமக்கு.
இப்போ நம்ம அதே தவாவில் வந்துட்டு எண்ணெய் ஆட் பண்ணி நம்ம பாலக் தோசை ஊற்ற போகிறோம். பிங்க் தோசை, க்ரீன் தோசை, எந்த ஒரு கலர் ஏஜென்ட்டும் நான் ஆட் பண்ணாமல் ஒரு ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள்ஸ் வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் வீட்டில் பார்த்த உடனே செஞ்சு பார்த்துருங்க. உண்மையாக டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். பூசணிக்காய் சாம்பார் இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் தோசை. இதோடு வந்துட்டு நான் ஊத்தப்பம் மாதிரி கொஞ்சமாக ஆனியன்ஸ் சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே ஆனியன்ஸ் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போல்லாம் வந்துட்டு நிறைய மெடிசன் நிறைய வெஜிடபிள்லேருந்து தான் எடுக்கிறாங்க. அதனால் நம்ம வெஜிடபிளாகவே சாப்பிட்டாலே நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அதிகமாக போக தேவையில்ல. அதில் தோசையாக கொடுக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் கீரை தோசை, பீட்ரூட் தோசைன்ற மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிட்ஸுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நீங்கள் மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன ஸ்டெப் படியே எல்லாம் செஞ்சு பாருங்கள். பூசணிக்காய் சாம்பார் உண்மையாகவே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.